எல்லோருக்கும் வணக்கங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் உங்களுக்கு ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதற்கு பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு யாராவது சிம்மராசிக்காரங்க தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அந்த கடவுளை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மேன்மைகளையும் மாற்றத்தையும் நிச்சயமாக அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. சப்தமஸ்தானத்தில் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கார். எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். உணவில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கும்பத்தில் ராகு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். கொடுக்கல் வாங்குதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கள் போகுது. மனதில் இனம் புரியாத கவலை அப்படிங்கிறது மேலோகும். வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப செலவுகளை நீங்கள் செய்வது நல்லது. மேலும் புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. வெற்றி செய்திகள் வீடு தேடி வரப்போகுது. உடன்பிறப்புகள் உங்கள் குணமறைந்து நடந்து கொள்வாங்க. அவர்களோடு ஏற்பட்ட பனி போர் அகலுங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாமா அப்படிங்கிறத பற்றி யோசிப்பாங்க. அதிக மூலதனம் போடுவதற்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். விலகி சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவாங்க. வீடு வாங்கும் யோகம் அல்லது இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். உடல்நலம் சீராக மாற்று மருந்து கை கொடுக்கும். அதே போல் புரட்டாசி 22ஆம் தேதி கடக ராசிக்கு குரு அதிசாரா கதியில் செல்றாரு.
அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமும் பெறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் அவர்களின் கல்யாண வாய்ப்புகள் கைகூடி வரும். பெற்றோரின் மணி விழாக்கள், பவள விழாக்கள் சிறப்பாக நடைபெற வழி பிறக்கும். பயணங்கள் பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வமாக அதிகமாக இருப்பீங்க. குருவின் பார்வைக்கு அதிக பலன் கிடைக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடி வரும். கடமையில் இருந்து வந்த தொய்வுகள் அகலும். தாய் வழி ஆதரவு உண்டாகும். பிறரை சார்ந்திருப்பவங்க தன்னிச்சையாக இயங்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகள் வேண்டிய சலுகைகளை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்தபடி நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கார். மேலும் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி. கண்டக சனி வக்ரம் பெறுவது நன்மை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்றாலும் கூட குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. எதிரிகளின் பலம் கூடும். தொழிலில் லாபம் வந்தாலுமே அது கைக்கு கிடைப்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயமா இருக்கும். முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் வரதான் செய்யும். அவற்றில் இருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது நல்லது. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க கொடுக்கல் வாங்குதல் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 22, 26, 27, மேலும் அக்டோபர் 8, 9, 13, 14 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஞான மோட்சக காரகன் கேது ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் மனதில் வீண் குழப்பங்களும், குடும்பத்தில் நெருக்கடிகளும், செய்து வரும் தொழிலில் பிரச்சனைகளும், பணியில் மேல் அதிகாரிகளின் நெருக்கடிகளும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகப்படி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் சஞ்சாரம் மாத முற்பகுதியில் சாதகமாக இருப்பதால் என்ன வந்தாலுமே அதை சமாளிக்கும் சக்தியும் திறமையும் கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். செப்டம்பர் 29 வரை புத ஆதித்ய யோகம் இருப்பதால் நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். நெருக்கடிகள் நீங்கும் வகையில் பணவரவு இருக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகி கொண்டிருக்கும். மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரம் தொழிலில் அனைத்திலுமே லாபம் காணும் நிலை கிடைக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு அக்டோபர் 8 முதல் உங்கள் நிலையில் சில மாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துவார். புதிய நட்பு வழியே சிலருக்கு அவமானங்கள், நெருக்கடியை உண்டாக்குவார். அதற்கு காரணம் குரு பார்வை ஏழாவது இடத்தை விட்டு விலகுவது தான். எனவே புதிய நபர்களிடம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் கூட்டு தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே புதிய முயற்சிகள் அதிகபட்ச கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் செப்டம்பர் 19, 25, 28. மேலும் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் யோககரமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் தோற்றத்தில் பொலிவு இருக்கும். மற்றவர் மதத்தில் கம்பீரமாக வலம் வருவீங்க. பொருளாதார நிலை உயரக்கூடும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலக போகுது. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். வியாபாரிகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். செய்து வரும் தொழிலில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பணியாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய இடம், வாகனம் போன்ற வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாக போகுது. மாதத்தின் முற்பகுதிக்கு பிறகு புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் போன்றவை கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் செப்டம்பர் 19, 24, 28. மேலும் உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் செப்டம்பர் 28 வரைக்கும் புத ஆதித்ய யோகம் இருப்பதால் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் விலகப் போகுது. எதிர்பார்த்த பணம் வரும். புதிய சொத்து சேரும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மாதம் முழுவதும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் முயற்சிகள் ஒவ்வொன்றாக வெற்றியாகும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். வருமானமும் அதிகமாக கிடைக்கும். பணியாட்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்க போகுது. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்க போகுது. உடல்நிலையில் பாதிப்புகள் இருந்திருக்கும், அந்த விஷயங்கள் நீங்க போகுது. சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவுகளில் சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலையும் நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.